விவசாயிகளின் அழுகுரல் ஏன் கேட்கவில்லை? பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம். கோவைக்கு எந்தவிதமான உறுத்தலும் இன்றி மாண்புமிகு பிரதமர் வந்து சென்ற ஈரம் இன்னும் கூட காயவில்லை. அதற்குள் நெல் கொள்முதலில் ஈரப்பதம் தளர்வு தொடர்பான நமது கோரிக்கையை நிராகரித்துள்ளது ஒன்றிய பாஜக அரசு. மு.க.ஸ்டாலின். நெல் கொள்முதலின் ஈரப்பதம் தளர்வு தொடர்பாக tamilnadu அரசு வைத்த கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்திருக்கிறது. இந்நிலையில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் மத்திய அரசை கண்டித்து தற்போது பதிவிட்டிருக்கிறார். மு.க.ஸ்டாலின் வெளியிட்டிருக்கும் சமூக வலைப்பதிவில் கோவைக்கான மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்துவிட்டு அதே கோவைக்கு எந்தவிதமான உறுத்தலும் இன்றி மாண்புமிகு பிரதமர் வந்து சென்று ஈரம் கூட இன்னும் காயவில்லை. அதற்குள் நெல் கொள்முதலில் ஈரப்பதம் தளர்வு தொடர்பான நமது கோரிக்கையை நிராகரித்துள்ளது ஒன்றிய பாஜக அரசு. கனமழை காரணமாக ஈரப்பதம் அதிகமாகியுள்ள நெல்லினை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் குரல் ஏன் பிரதமரின் காதுகளுக்கு கேட்கவில்லை? விவசாயிகளின் அழுகுரல் ஏன் கேட்கவில்லை? கண்ணீர் தெரியவில்லை. கடந்த ஆண்டுகளில் tamilnadu அரசின் கோரிக்கைகளின் அடிப்படையில் இத்தகைய ஈரப்பத அளவிற்கான தளர்வை பலமுறை வழங்கிய ஒன்றிய அரசு தற்போது வழங்க மறுப்பது ஏன்? கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கோரப்பட்ட நிவாரணமும் அளிக்காமல் ஈரப்பத அளவையும் அதிகரிக்காமல் இருப்பது விவசாயிகளுக்கு எந்த விதத்தில் நன்மை செய்ய முடியும்? உடனடியாக இவற்றை மறுபரிசீலனை செய்வதோடு தமிழ்நாட்டின் கோரிக்கைகள் மீது நல்லதொரு முடிவெடுத்து வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஒன்றிய அரசு நன்மை செய்யும் என நம்புகிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார் தமிழக முதல்வர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள். இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.